ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திர நந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி இருபத்தி மூன்றாவது நாமாவளி ஜனனி.
ப்ரஹ்மாணி ப்ரஹ்மஜனனீ.
ஜனனின்னா அம்மா, அம்மான்னு சொல்ற நாமாவளி லலிதா சகஸ்ரநாமத்துல நாலுக்கு மேல இருக்கு. மாதான்னாலும் அம்மா தான், ஜனனின்னாலும் அம்மா தான். அந்த மாதிரி நான்கு ஐந்து இடங்கள்ல அந்த நாமாவளியை சொல்றோம். அபிராமி பட்டர் சொல்றார், உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே அப்படின்னு. ஆனா சொன்னதையே சொல்லி சொல்லலை. lalitha sahasranamam ஆயிரம் நாமாவளி இருக்கே தவிர சொன்னதையே எந்த இடத்துலையும் திருப்பி சொல்லலை. அந்த கருத்துல அதை சொல்லலை. இப்ப இந்த ஜனனிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கிறது அப்படின்னா உற்பத்தி சக்தியை குறிக்கிறது. சுவாசினி அர்ச்சனை பிரீதாயனமா, ஆத்துல இருந்தபடியே அம்பாளை கும்பிடுறது லலிதா சகஸ்ரநாமத்துக்கு சிறப்பு. அதனாலதான் கோயில்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் லலிதா அப்படிங்கிறது இல்லை, மனோன்மணி சொரூபம் இருக்கு. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஏத்தி பிற்காலத்துல கொண்டு வந்திருக்கான். அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் லலிதா பரமேஸ்வரி வழிபாடு இருந்திருக்கு. அதை வழக்கிலேயே கொண்டு வந்திருக்கா, ஜோதியிலேயே இந்த சக்தியை. ரெண்டாவது, உடல் சார்ந்த சமஸ்த சௌக்கியத்தையும் பெறுவதற்கு இந்த நாமாவளி ரொம்ப சம்பந்தப்படும். ஆத்ம ஞானமும் வரும், அதனால இல்லைன்னு சொல்லலை, எல்லா பிரயோஜனமும் சொல்லியிருக்கா. ஆனா அவ கவனம் செலுத்தினது எது அப்படின்னு சொன்னா, ஒரு குடும்பம், அதாவது ஒரு ஒரு பெண்மணி, ஆஹ் மாமனார் மாமியார், ஒத்தா ஒரு பொடி, நாத்தனார், பையன் பேரன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தலைவிக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன சிக்கல்கள், அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு என்னென்ன விஷயங்கள், இது எல்லாத்தையும் இந்த lalitha sahasranamam மிக அழகாக தீர்வு செய்கிறது. அதனால அவளுக்கு தான் அது முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திர விஷயத்துல. அதுல இந்த ஜனனிங்கிறது என்ன அப்படின்னா, உற்பத்தி செய்யும் திறனுடையவள் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றது அப்படின்னா, கிராமப்புறத்துல காட்டேரின்னு ஒரு சாமி இருக்கு.
அங்காளம்மன் கோயில்லையும் இருக்கும், ஐயனார் கோயில்ல இருக்கும். இதுவும் பேச்சியம்மனும் சேர்த்து இருக்கும். இந்த காட்டேரிங்கிற சாமி என்ன அப்படின்னு சொன்னா மந்திர பிரயோகத்துக்கு உரியது. இது எல்லா குலதெய்வ கோயில்கள்லையும் இந்த காட்டேரிங்கிற சாமி இருக்கு. இது ஒரு வழிபாட்டு விஷயம். அந்த அம்பாளை தான் ஜனனின்னு சொல்றான். ஏன் அப்படின்னா இது ஒரு நோக்கு. ஜனனிங்கிற நாமாவளிக்கு வெவ்வேறு விதமான வியாக்கியானமும் நிறைய பேர் பண்ணியிருக்கா. நான் ஆலய நோக்குல சொல்றேன், இந்த கிராம தேவதை நோக்குல இந்த காட்டேரிங்கிற விஷயம். இந்த சாமியை எதுக்கு கும்பிட்டுருக்கா? நம்ம இந்து சமய வழிபாட்டுல எல்லா சாமி கும்பிடுறதுக்கும் அதுலேருந்து எடுக்கக்கூடிய பயன்பாடு இருக்கு பாருங்க. பாம்பை கும்பிடுவா, அவ்வளவுதானே. பாம்புக்கு ஒரு நாள் இப்போ நாகபஞ்சமின்னு வருதான். ஏன்னா பாம்பு கடிச்சிருச்சுன்னா அந்த விஷத்துலேருந்து வெளியில வர்றதுக்கு. கருடனை கும்பிடுவா. எல்லாமே எந்த வஸ்துவா இருந்தாலும் நந்தி காளையை கும்பிடுவா. அது மாதிரி நிறைய கும்பிடுவா. ஒவ்வொரு விக்கிரகத்துக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. அந்த வழியில பாத்தீங்கன்னா இந்த காட்டேரி ஜனனி அப்படிங்கிற பண்பு என்னன்னா, பெரியவளான பொண்ணு மாதிரி எவனாரம்பரூடா அப்படின்னு சொல்லுவான். பெரியவளான பொண்ணு மாதிரி வழிபாடு பண்ணுவா. அந்த தியானத்துல அதான் வரும். அந்த அம்பாலும் அப்படியே இருப்பா. கிராமப்புறங்கள்ல இதுக்கு கல்லு நட்டு வழிபடுவா. சில இடங்கள்ல விக்கிரகம் வச்சிருக்கா. அதுக்குதான் ஜனனின்னு பேரு. அவ கன்னி பொண்ணா எதுக்கு இதை வழிபாடு பண்றா அப்படின்னு சொன்னா, இந்த பெண்களுக்குன்னு உரிய சில நோய்கள் இருக்கும் இல்லையோ, அந்த நோயில சில பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக இந்த கடவுளை வழிபாடு பண்றா. சில பேர் குழந்தை பிறக்காது, சில பேர் கர்ப்பம் உருவாகும் கலைஞ்சு போயிடும், சில பேருக்கு அந்த பண்பே இருக்காது. அந்த மாதிரி விஷயங்களை குல தெய்வத்துலதான் இதை வச்சிருக்கா. அதனாலதான் ஜனனின்னு சிறப்பு பேர். அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னா ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான் அவன் கல்யாணம். தர்ம பிரஜார்த்தம் ரிணிமே, குழந்தைய உற்பத்தி பண்ணணும், அது மூலியமா ஒரு அறத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறது. அப்போ நான் அந்த குழந்தை இல்லாத பிரச்சனைகளை கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் சாமி வச்சிருக்கேன். அதுல இந்த பெண்களுக்கு உரித்தான அந்த வியாதி சம்பந்தமான அனைத்து விஷயத்தையும் இந்த ஜனனிங்கிறது நிவர்த்தி பண்ணும். பெண் தன்மையை உருவாக்குவது, தாய்மை பண்பை உருவாக்குகிற சாமி. இது வந்து குழந்தை வரத்துக்கு அதிதேவதை. இது இந்த சாமியை கும்பிட்டா, இந்த ஜனனி இந்த காட்டேரியை கும்பிட்டா அதுக்கு படையல் போடுவா. குழந்தை பிறந்தவொடனே படையல் போடுறது பேச்சியம்மன். அந்த பெரியவளானதுலேருந்து அந்த கருவை வளர்த்து எடுத்து வெளியில கொடுக்குற வரைக்கும் இந்த சாமியே சொப்பனத்திலேயே வரும். இந்த ஜனனிங்கிறது வரும், செவி வழி செய்தி எதையுமே நம்ம மறந்துட முடியாது. ஒரு பூசாரி தியானம் பண்ணிட்டே இருந்திருக்காரு. எப்ப பார்த்தாலும் அவருக்கு ஒரு முழுகாம இருக்கக்கூடிய ஒரு பெண் மாதிரியே வந்திருக்கு. இந்த தாய்மை கொண்ட ஒரு வடிவம், அந்த தாய்மையுடைய வடிவத்தையே காமிச்சுட்டே இருந்திருக்கு. அவர் என்ன கேட்டு தியானம் பண்றார்? குழந்தை பிறப்புக்காக தியானம் பண்றார். அப்பதான் சொல்றார், அப்ப அந்த அம்பாள் சொன்னாலாம், அந்த தாய்மை வடிவத்துல இருந்த முழுகாம இருக்கிற வடிவம் மாதிரி வந்து என்ன சொல்றாளாம், பக்கத்துல உள்ளதையும் சேர்த்து தியானம் பண்றா அப்படின்னு சொன்னானா. இந்த பக்கத்துல இருக்கிறது இந்த பேச்சியம்மன்கிற சுவாமி. அது வந்து ஒரு பிரசவம், ஒரு பெண்ணுடைய வயிற்றுல இருந்து குழந்தைய எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த விக்கிரகத்தையே நீங்க பார்க்கலாம் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா. இது அதுவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். ரெண்டுத்துக்கும் கருப்பு தான் கட்டுவா. அது ரெண்டு பேரையும் சேர்த்து தியானம் பண்ணும். இரட்டை தெய்வங்கள்னு பேரு. அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு ரெண்டு பேரா இருப்பா. ராகு கேது ரெண்டு பேர். அவன் எப்பவுமே இவன் வந்தா அவன் வந்துருவான், அவன் வந்தா இவன் வந்துருவான். அந்த மாதிரி இந்த சுவாமி, இந்த ஜனனியும் இந்த ஆஹ் பேச்சியம்மனும் உன்னோட ஒன்றும் தொடர்புடைய சுவாமி. இப்ப இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, குழந்தை பிறக்காதவா இந்த சுவாமியை கும்பிட்டால் அந்த கருத்தரிக்கும் பண்பினை அடைவார். கரு நிக்காது, அந்த பண்பை அடைவார்கள். இந்த மாதந்தோறும் ஏற்படுகிற சில பிரச்சனைகள்லாம் சொல்றேன், அந்த பிரச்சனை சம்பந்தமா அதிகமா பேர் இறந்தே போயிருக்காங்க அந்த காலத்துல. இதுக்கெல்லாம் வைத்தியம் பிரசவத்துல இறந்த வந்து அண்மை காலம் வரைக்கும் அதிகம். இப்பதான் அந்த பிறப்பு மெடிக்கல் சயின்ஸ் வச்சு அதை இது பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல இந்த தேவதை தான் இந்த பேச்சியம்மனுக்கு போல குழந்தை பிறக்கிறது, தாய்மையாகிறது வரைக்கும் ஒரு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் பிரசவம் ஒரு பிறப்பு, அந்த பிரசவத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை கூட வளர்த்து அந்த குழந்தை வந்து ஒரு நிலையை அடைஞ்சு தான் இனிமே தன்னைத்தானே காப்பாத்திக்கிற வரைக்கும், குழந்தை வளர்ப்புலேருந்து தாண்டி ஒரு பிறந்து முடிக்கிற வரைக்கும் மூணு நிலையிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பருவ பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு உருவான தேவதை இது இந்த ஜனனிங்கிறது. அதனால இந்த காட்டேரி அப்படிங்கிற சுவாமியை கும்பிட்டா பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான தொந்தரவுகளும் நீங்கி போகும். அதே மாதிரி இது கன்னி பொண்ணு காவல்னு இந்த சாமிக்கு பேரு. ஒரு கன்னி பொண்ணு இருக்கா தனியா ஆத்துல அந்த காலத்துல எல்லாம் அப்படின்னு சொன்னா அவளை விட்டுட்டு வெளியில எல்லாம் போக மாட்டா. எங்க போனாலும் ஒரு பாதுகாப்பு, தகப்பனார் போவான், அப்படி இல்லைன்னா அண்ணங்காரன் யாராவது போவான். யாராவது வேற ஏதாவது ஒரு விஷயத்துல தவறான விஷயத்துலயோ எதையோ ஒரு பாதுகாப்பற்ற பண்பை உருவாக்கினா அதை இந்த சாமி தண்டிச்சிடும். இதை காவலுக்கு வச்சுட்டு போவா. இந்த ஜனனி வந்து கன்னி பொண்ணுக்கு காவலா போட்டு போவா, கூடவே போகும் அந்த வடிவம், அவ்வளவு சிறப்பு. அப்போ பெண்களுக்கான காவல், மகப்பேறு குறித்தான பிரச்சனைகள், சில நோய்கள், அவைகளை நீக்க வல்ல அற்புதமான சுவாமி இந்த ஜனனிங்க. இதையே ஞான மார்க்கத்துல பார்த்தா ஆத்ம ஞானத்தையோ சிவ ஞானத்தையோ உற்பத்தி பண்றது. ஞானிகளும் இதை கும்பிடுறா. இந்த ஞானிகள் இதே ஜனனிங்கிற வார்த்தையினால கும்பிடுறா. அப்ப என்னன்னா தேவதையை பத்தின ஞானம் நம்ம மனதுக்குள்ள உற்பத்தி ஆகும். ஏன்னா உலகியல் பொருளை பத்தி ஞானம் பிரத்யக்ஷத்துல இருக்கிறதுனால நமக்கு பிரதிபாத்தியமாகும், அது தானாவே நமக்கு கிடைச்சிரும். ஆனா மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதது தேவதை. அந்த தேவதையை பத்தின ஞானத்தை நம் இதயத்திலே பதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கும் இந்த சுவாமியை கும்பிட்டுருக்கா. அதனால இப்ப இதெல்லாம் விட்டுருங்கோ, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா போறது. ஆஹ் ஜனனிங்கிற நாமாவளி சொல்லிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு தேவதைகளுடைய காட்சி தொடர்பு ஏற்படும். ரெண்டாவது பெண்கள் குறித்த ஒரு பெண்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு நாமாவளி, ஒரு காவல். எங்க இருந்தாலும் தனியா இருக்கலாம், அந்த தேவதை காவலா இருக்கும். பாதுகாப்பு சக்தியாக அரணாக இந்த தேவதை இருக்கிறது. குழந்தைய எப்படி ஒரு தாயார் பாதுகாப்பாலோ அப்படியே பார்த்துட்டே வரும். நம்மளை கஷ்டங்களை முன்னாடியே அறிவிச்சு அதை நம்மளை திருத்திக்க வைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.